ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது நவம்பர் மாத ராசி பலன். 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாத ராசி பலன். பார்வதி பரமேஸ்வரால் துணையோடும் நவ கிரகங்களின் அருளாசியோடும் இந்த பதிவினை நாங்கள் உங்களுக்கு வழங்குகிறோம். இந்த 2025 நவம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம். சில பேருக்கு சில பிரச்சனைகள் அப்படின்னாலும் பல பேருக்கு நன்மைகள் தரக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த சாதாரணமாக நான் இந்த மாத பலன் அப்படின்னு எடுக்கும்போதே 8 கிரகங்களோட பெயர்ச்சிகள், சுழற்சிகள் இதுதான். சாதாரணமாக சந்திரன் வந்து தினப்பலனுக்கு தான். தினந்தோறும் என்ன நடக்கிறதோ அது வந்து சந்திர பகவானோட ஒரு லீலை. இந்த 8 கிரகங்கள் அப்படிங்கும்போது செவ்வாய் பெயர்ச்சி இந்த தடவை இல்லை இந்த நவம்பர் மாதம். புதன் பார்த்தீங்கன்னா விருச்சிகத்திலிருந்து அப்படியே வக்ரகதியில துலாம் ராசிக்கு வந்து அங்கே வக்ர நிவர்த்தி அடைகிறார். சுக்கிர பகவான் மாத ஆரம்பத்திலேயே பெயர்ச்சி அடைஞ்சிடறார் 2ஆம் தேதியே. அதுக்கப்புறம் மறுபடியும் 26ஆம் தேதி பெயர்ச்சி அடைகிறார். ராகு கேது அதே இடத்துல தான் இருக்கார். ஆனால் ராகுவுக்கு வந்து குருவோட பார்வை கட்டாயிடுறது, தனித்து இயங்கக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கார். சனீஸ்வர பகவான் அதி அற்புதமாக வக்ர நிவர்த்தி அடைய போறார் இந்த மாத இறுதியில். குரு பகவான் அதிசாரமாக கடகராசியில் இருக்கார், அவர் வக்ரகதி அடைய போறார். குரு வக்ரகதி அடைய போறார், சனீஸ்வர பகவான் வக்ர நிவர்த்தி அடைய போறார். உங்களுக்கே தெரியும், எப்போவுமே பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் அடுத்த ராசிக்கு மாறிடுவார். இப்போ இது வரைக்கும் ஐப்பசியில் இருக்கார், இப்போ கார்த்திகைக்கு வந்துடுவார். நீச்சமடைந்த சூரிய பகவான் நீச்சத்தை விட்டு விலகி அவர் விருச்சிகத்துக்கு வரப்போறார். ஆக இந்த கிரக சுழற்சிகள் தான் இந்த 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் நடக்க போகிறது. இதில் நிறைய பேருக்கு நன்மைகள் நடக்கும். இந்த கிரகங்கள் அப்படிங்கும்போதே ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு கதிர்வீச்சை நமக்கு கொடுக்கறதுனால தான் நமக்கு வந்து கோபம், தாபம் எல்லாமே வருது, சந்தோஷம் எல்லாமே.
அந்த வகையில் இந்த 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாத ராசி பலன் எப்படிப்பட்ட ஒரு ராசிக்கு பலாபலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இணைய நெஞ்சங்களுக்கும் மீண்டும் ஒரு அருமையான நன்றியினை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணணும், நிறைய பேர் பார்க்கணும், லைக் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும், ஷேர் பண்ணணும். அப்போ தான் எங்களுக்கு வந்து ஒரு உத்வேகம் கிடைக்கும். கமெண்ட் பண்ணணும், கமெண்ட் பண்ணால் தான் ஒரு உத்வேகம் கிடைக்கும். உங்கள் நிறைய உங்களுக்கு ஒரு பரிகார இதெல்லாம் சொல்லலாம், நிறைய விஷயங்களை உங்களுக்கு ஷேர் பண்ணலாம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான மீனராசி நேயர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது அதி அற்புதம். ஏன்னா இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் அதி அற்புதமான ஒரு மாதம். இப்போதான் ஐயா நீங்கள் கொஞ்சம் வெளியில் வரீங்க. எவ்வளவு குழப்பம், எவ்வளவு தடைகள், ஐயோ சமாளிக்க முடியல சுவாமி, எல்லாத்தையும் சமாளித்து வெளியில் வரீங்க. இப்போ அந்த அதுக்குண்டான ஒரு உயர்வுகள் உங்களுக்கு வரணும்ல, இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு இருக்குங்க. ஆரம்பத்திலே சொல்லி அற்புதம். ஒவ்வொரு விஷயத்துலையும் உங்களுக்கு தெளிவு கிடைக்கும். 10 மாதம் ஓட்டி விட்டீர்கள். இந்த நவம்பர் மாதம் எப்படிப்பட்ட மாதம் பார்த்துடலாம் வாங்க. முதல்ல உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியும் பாக்யாதிபதியுமான செவ்வாய் பகவான் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா அதி அற்புதமாக பாக்யஸ்தானத்தில் ஆட்சி அமைத்து அற்புதமாக குரு பகவானின் பார்வையை பெற்று சஞ்சாரம் பண்றார். இப்போதான் ஐயா பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் உங்களுக்கு உண்மையிலேயே கிடைக்க போகிறது. பெரிய பாக்கியம். தனவரவு தாராளமாக வரும். குடும்பத்துக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் வாங்கி போட்டுருவீங்க. தந்தையாரோட முழு ஆசீர்வாதம் உங்களுக்கு அற்புதமாக இருக்குது. தந்தையாரோட பிதுரார்ஜித சொத்துக்கள் அதெல்லாம் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள், ஏகப்பட்ட நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம். சீருடை பணியாளர்கள் என்று சொல்லக்கூடிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, துப்புரவுத்துறை அனைத்து துறைகளிலும் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு மிக அருமையாக வரக்கூடிய காலகட்டம். ஏன்னா குருமங்கள யோகம் உண்டாருது. குருவோட பார்வையை வாங்கிட்டு அதிக அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக உங்கள் சுகாதிபதியும் களத்திராதிபதியுமான புத பகவான், 4 7 குடையாதிபதி புத பகவான் எங்க இருக்காருன்னா பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். அவரும் குருவோட பார்வையாக வாங்குறார். சூப்பர். எடுக்கிற காரியங்களும் படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் சூப்பராக படிப்பீங்க. அது மீனராசி என்பவர்களுக்கு கேட்கவே வேண்டாம். ஏதாவது காலேஜில் படிக்கிறவங்களுக்கு அரியர்ஸ் இருந்துன்னா அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. அரியர்ஸ் இருக்கேன்னு நினைக்காதீங்க. அந்த அரியர்ஸை எப்படி முடிக்கணுங்கிறத கவலைப்படுங்க, கண்டிப்பாக முடிச்சிடுவீங்க. அந்த மாதிரி ஒரு பெரிய இது. அதுமாரி உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க, வாழ்க்கை துணை ஆதரவாக இருப்பாங்க. பெரிய பாக்கியம். 9/11/2025 முதல் இந்த புத பகவான் வக்ரகதி அடைகிறார். மேற்கூறிய இடங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்கணும். என்ன, நண்பர்கள் விஷயத்தில், அப்பாவோட உடல் ஆரோக்கியத்தில், அடுத்தபடியாக உறவினர்கள் விஷயத்தில், வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் விஷயத்தில், வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் இதெல்லாம் கவனமாக இருக்கிறது நல்லது. 23/11/2025 முதல் வக்ரகதியிலேயே அப்படியே போய் உங்களுக்கு எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா அஷ்டம ராசிக்கு வந்துடுறார், 8ஆம் இடம். வக்ரகதியில் இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். உணவு கட்டுப்பாட்டை எடுத்துக்கிறது ரொம்ப விசேஷம். படிக்கிற குழந்தைகள் ரொம்ப கவனமாக படிக்கணும். ஏன்னா புதன் வக்ரகதியில் இருக்காருங்கும்போது அறிவுத்திறனை நம்ம அதிகப்படுத்திக்கணும். சரியா? 29/11/2025 இந்த புத பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா அஷ்டம ராசியில் மறைந்த புதன் நிறைந்த லாபத்தை கொடுப்பார். படிக்கிற குழந்தைகளுக்கு நல்ல ஒரு படிப்பு வரும், நல்ல ஒரு பாக்கியம், அற்புதமாக நன்னா படித்து நல்ல மதிப்பெண்கள் வாங்கும் இந்த குழந்தைகள்லாம். 3, 8 குடைய அதிபதி சுக்கிர பகவான், சகாயாதிபதி, அஷ்டமாதிபதி. இந்த சுக்கிர பகவான் 2/11/2025 அஷ்டம ராசியில் இருக்கார். அஷ்டமாதிபதி அஷ்டம ராசியிலே ஆட்சி அமைத்து சஞ்சாரம் பண்றார். எவரும் மறைந்த இடத்துல தான் இருக்கார். ஆனால் அதி அற்புதமான ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல சந்தோஷமா கொடுப்பார். எடுத்துக்கோங்க, நல்ல சந்தோஷம். அதேமாரி விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு யோகம், இல்லைன்னா வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு தேடி வரும். உத்தியோகத்தில் ஒரு லாபம், உத்தியோகத்தில் என்ன லாபம்? உயர்வுகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதுமாதிரி தொழில் வியாபாரத்தில் என்ன லாபம்? அந்த லாபம் வரத்துக்காகவே தான் தொழிலே பண்ணுறோம், நஷ்டம் வரத்துக்காக பண்ணுறோம். ஸோ கண்டிப்பாக லாபங்கள் குவியக்கூடிய ஒரு இடம். அடுத்தபடியே 26/11/2025 முதல் இந்த சுக்கிர பகவான் எங்கே வர்றாருன்னா பாக்கியஸ்தானத்துக்கு வந்துடுறார். ஏன்னா எவ்வளோ சொத்து சுகம்லாம் சேர்ந்தா கூட அந்த பாக்கியத்தை அனுபவிக்கணும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா 4-5 வீடு இருக்கும். ஆனால் அவன் இருக்கிறது வாடகை வீட்டில் இருப்பான். 4 வீட்டு வாடகையை வாங்கின்னு இருப்பான். ஆனால் அவன் இருக்கிறது வாடகை வீட்டில் இருப்பான். அப்போ பாக்கியத்தை அனுபவிக்க முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருப்பான் அவன் ஜாதக ரீதி அந்த மாதிரி. அதனால் பாக்கியஸ்தானத்துக்கு வந்து குருவோட பார்வையை வாங்கிட்டு அதி அற்புதமான ஒரு முன்னேற்றமான பலன்களை இந்த சுக்கிர பகவான் கொடுக்க போறார். அடுத்தபடியாக பகைருண ரோகாதிபதி சூரிய பகவான். உங்களுக்கு தைரியம் வரத்துக்கு காரணமே இவர் தான். சூரிய வழிபாடு தினந்தோறும் பண்ணுங்க. இந்த பகைருண ரோகாதிபதி சூரிய பகவான் அஷ்டம ராசியில மறைந்து நீச்சமடைந்து சஞ்சாரம் பண்றார். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். வீண் வம்பு வழக்கு இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உத்தியோகத்தில் தொழில் வியாபாரத்தில் இதெல்லாம் கவனமாக இருக்கிறது நல்லது. நீச்சமடைந்த சூரிய பகவான் சில விஷயங்களில் சில நன்மைகளை கொடுப்பார்னாலும் சில விஷயங்களில் பாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடியங்கிறதுனால கவனமாக இருக்கிறது நல்லது. எப்போவுமே கவனம் தான் நமக்கு, கவன சிதறல்கள் இருக்கக்கூடாது. 17/11/2025 முதல் பாக்கியஸ்தானத்துக்கு வந்துடுறார் சூரிய பகவான். சூப்பர். 9ஆம் இடத்துக்கு வந்துடனே குருவோட பார்வையும் வாங்குறார். இப்போ உங்களுக்கு தந்தையார் எல்லாருமே உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. இந்த நேரத்தில் ஏதாவது சொத்து சேர்க்கை உண்டாகும். நல்ல அற்புதமான ஒரு இது, முன்னேற்றமான ஒரு காலகட்டம். உங்கள் ராசிநாதனும் ஜீவனாதிபதியான குரு பகவான் அதிசாரமாக கடகராசியில் இருக்கார். சூப்பர். அவர் எப்போ பஞ்சம ஸ்தானத்துக்கு வந்துட்டாரோ அப்போலேருந்தே உங்களுக்கு ஒரு விடிவு காலம் கிடைச்சிடுது.
ரொம்ப அற்புதம். அக்டோபர் 18லேருந்தே உங்களுக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட்டு, அப்படியே லைட்டாக, அதாவது ஒன்றுமே இல்லாமல் இருட்டில் தத்தளித்த உங்களுக்கு ஒரு முதல்ல ஒரு மெழுகுவர்த்தி வெளிச்சம் கிடைக்கிறது, அப்படியே வரீங்க. ஸோ இப்போ பஞ்சமஸ்தானத்தில் அதிசாரமாக கடகராசிக்கு வந்து உச்சமடைந்து குரு பகவான் உங்களுக்கு பெரிய மாற்றத்தை உங்களுக்கு கொடுப்பார். உங்களோட ராசிநாதன் ஜீவனத்தை விருத்தியடைய வைப்பார், ஒரு லாபத்தை கொடுப்பார். நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் விடிவுகள். 11/11/2025 வக்கரகதி அடைகிறார். ஸோ கவனமாக இருக்கணும். எந்தெந்த விஷயத்தில்? குழந்தைகள் விஷயத்தில், உணவு கட்டுப்பாடு, கோவில் திருப்பணிகளில் ஈடுபாடு பண்ணிங்கனாலே எல்லாமே அடிபட்டு போயிடும். எல்லாமே உங்களுக்கு சந்தோஷமான வாய்ப்புகளாக கண்டிப்பாக அமையும். இருந்தாலும் குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பாக்கியஸ்தானத்தில் ஒன்று விழருது, லாபஸ்தானத்தில் விழருது, உங்கள் ஜென்மராசியில் விழருது. சூப்பர். எடுக்கிறதெல்லாம் சந்தோஷமாக இருக்கும். உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். லாபாதிபதியும் விரையாதிபதியுமான சனீஸ்வர பகவான் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஜென்மராசியில் இருக்கார், வக்ரகதியில் இருக்கார். ஆனால் வக்ரகதியில் இருந்தாலும் குருவோட பார்வையை வாங்குறது பெரிய பாக்கியம். ஏன்னா குருவோட 5, 7, 9 பார்வைகளில் 5, 9 மிகப்பெரிய அற்புதமான பார்வைகள். அப்போ 9ஆம் பார்வையாக பார்க்குறது அதி அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும், தைரியம் இருக்கும், எடுக்கிற காரியங்களில் ஒரு பெரிய முன்னேற்றம் இருக்கும். 27/11/2025 அவர் வக்கர நிவர்த்தி அடைந்தாலும் ஜென்மராசியில் இருந்தாலும் சில மாற்றங்களை இந்த குரு பகவானின் பார்வை பலம் உங்களுக்கு அற்புதமாக கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். அடுத்தபடியாக சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய பாம்பு கிரகங்கள், நிழல் கிரகங்கள், ராகு பகவான் விரயஸ்தானத்தில் இருக்கார், கேது பகவான் பகிருண ரோகஸ்தானத்தில் இருக்கார். மறைந்த ஒரு ஸ்தானத்தில் ரெண்டு பேருமே மறைந்த ஸ்தானங்களில் இருக்கிறதுனால கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிற ஜோதிட தத்துவத்தின்படி உங்களுக்கு பெரிய மாற்றங்களை இந்த பாம்பு கிரகங்கள் கொடுத்துட்டு இருக்கு. பெரிய மாற்றங்கள். யோகக்காரகன் ராகு பகவான் அற்புதமாக ஒரு செலவுகளை கொடுத்துட்டு இருக்கார், ஒரு பொருள் சேர்க்கையை கொடுத்துட்டு இருக்கார். எப்பவுமே ஒரு தங்கம் வாங்கணும் அப்படின்னா செலவு பண்ணி தானே தங்கம் வரும். அந்த மாதிரிலாம் அதே மாதிரி ஒரு வீடு வாங்க போறீங்க அப்படின்னா செலவு பண்ணால் தானே அந்த அசெட் கிடைக்கும் உங்களுக்கு. அதனால தான் அசெட்டுன்னு சொன்னது வச்சது. ஸோ உங்களுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை இந்த ராகு பகவான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருப்பார். அதுமாதிரி கேது பகவான் உங்களுக்கு பகிர்வன ரோகாசனத்தில் தைரியத்தை கொடுத்துட்டு இருக்கார். மறைந்தாலும் மறைந்து தைரியத்தை கொடுத்துட்டு இருக்கார். சில காரியங்கள் அற்புதமாக உங்களுக்கு இருக்குது. வெளியூர்லனா வெளிநாட்டு பயணங்கள், இந்த குழந்தைகள்லாம் படிக்கணும்னு நினைக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு வெளியூர் வெளிநாட்டு பயணங்களுக்கு அற்புதமாக கிடைக்கும். உத்தியோகம் பார்க்கணுன்னாலும் அற்புதமானது. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். சனி பகவான் வழிபாடு, குரு பகவான் வழிபாடு, ரெண்டு வழிபாடும் பண்ண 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 உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் கண்டிப்பாக அமையும். குரு பகவானுக்கு குரு பகவான் காயத்ரி ஓம் ரிஷபத்வஜாய வித்மகே கிருணிகஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத். வியாழக்கிழமை வியாழக்கிழமை 11 தடவை சொல்லிட்டு நெய் தீபம் போடுங்க. சனி பகவான் காயத்ரி ஓம் காகத் வஜாய வித்மகே கட்க ஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத் 11 தடவை சொல்லிட்டு எள் தீபம் போடுங்க. சனிக்கிழமை இல்லை. சூப்பரான மாற்றங்களை நீங்கள் கண்டிப்பாக கண் கூட பார்க்கலாம். அடுத்தபடியாக பரிகாரமாக இந்த மாதம் முச்சூடும் சொல்ல வேண்டிய ஸ்லோகம் என்ன தெரியுமா? ஓம் ஸ்ரீ மாத்ருபூதேஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ மாத்ருபூதேஸ்வராய நமக.
ரொம்ப அற்புதம். மாத்ருபூதேஸ்வரனா யார்? தாயுமான சுவாமி. அற்புதமான ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். திருச்சியில் கேள்விப்பட்டிருக்கீங்களா தாயுமான சுவாமி? அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஓம் ஸ்ரீ மாத்ருபூதேஸ்வராய நமக. இதை சொல்ல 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 உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். தாயாரோட ஆசீர்வாதம் உங்களுக்கு அற்புதமாக கிடைக்கும். உறவினர்கள் மூலமாக ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். எல்லா விதத்திலும் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக வந்து சேரும். ஆக இந்த சின்ன பரிகாரங்களின் மூலமாக 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் அதி அற்புதமான ஒரு மாதமாக கண்டிப்பாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.